ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நியூ இயர் அப்போ என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சிருக்கு, என்ன பண்ணியிருக்கிறீங்க? What is your performance? இந்த வாரன் பஃபட் அதை பற்றிலாம் நம்ம பேசுறீங்களா? அவரை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் வந்து இந்த மார்க்கெட் அப்டேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொபைலில் நீங்கள் வந்து பார்க்குறதோ இல்லை இந்த அதெல்லாம் கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஓகே, ஆனால் கிடையாது கிடையாது, எனக்கு நல்லா தெரியும் அது நீங்கள் பார்க்குறதே கிடையாது, அதெல்லாம் பண்ண.
நான் பார்த்து நீ பார்த்ததே கிடையாது.
ஆனால் மார்க்கெட்டை வந்து நீங்கள் ரீட் பண்ணிடுறீங்க, ஒரு மாதிரி இன்டர்பிரட் பண்ணிடுறீங்க, அப்டேட்டடாக இருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம்? என்ன எதை எதை வச்சு தான் அப்டேட்டடாக இருக்கு?
என்ன அப்படி
இப்படி தான் லேர்ன் பண்ணி ஆகணும் இதை.
இப்போ சி பால் ஹிட் தான்.
Okay fine.
C ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டோன்னு வைங்க, நம்ம பணம் லாபத்தை நம்ம மறந்துடுவோம்.
ம்
கை சுட்டுக்கிட்டா மறக்க மாட்டோம். ஸோ ஒரு வாட்டி கை சுட்டுட்டோன்னு வைங்க, அந்த தப்பை ரிப்பீட்டே பண்ண மாட்டோம்.
Fine sir. என்கிட்ட ஒரு ஒன் லேக் இருக்கு அப்படின்னா இப்போ அதை வந்து நான் என்ன பண்றது? இதுக்கப்புறம் கொஞ்சம் நான் இருக்கு, வேற எதுவும் இல்லை.
ஒன் லேக் தான் ஒன்ட்டு தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லைன்னா சேஃபாக தூக்கி அதை பாண்டில் போடு.
சரி,
எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா வரும்.
வரும்
அதை எடுத்து மில்லிகிராம் கணக்கில் கோல்டு வாங்கினே
கோல்டு வாங்கிட்டே இரு. இது ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம் அப்போ. ஓகே, ஏன்னா மந்த்லி என்னால் ஒரு ஆயிரம் தான் போட முடியும், பரவாயில்ல. அப்போ கூட ஸ்டார்ட்.
ஆயிரம் ரூபா மாதம் ஆயிரம் ரூபான்னா ஃபஸ்ட்டு நானூறு கிராம் கோல்டு சேர்க்குற வரைக்கும் வாங்கினே இருக்கு.
ஓகே, அதுக்கப்புறம் தான் ஸ்டாக்ஸ். ஓகே சார், இதில் நான் ஒரு பாயிண்ட் இங்கே சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த டென்ஷனே இல்லை. எனக்கு என்ன இல்லை சார், நான் அப்படி அப்படி சொல்லலை.
டென்ஷனே இல்லைன்னு தான் சொன்னேன். நிறைய டென்ஷன் வரும்.
ஓகே, ரிலேட்டடாக வரல, நான் அதுதான் சொல்ல வரேன்.
ஸ்டாக் ரிலேட்டட், ஃபைன் finance ரிலேட்டட் எனக்கு டென்ஷனே கிடையாது.
நான் அதுதான் சொல்கிறேன் சார். நீங்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கிறதுனால உங்கள் டிசிஷன் மேக்கிங் நல்லா இருக்கு. பட் எல்லாருக்கும் அந்த மாதிரி இல்லையே. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு இப்போ வேலை இல்லை அப்படின்னா அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு எனக்கு டென்ஷன் தானே.
ம் முக்கால்வாசி பேருக்கு டென்ஷன் வரக்கூடாது.
ம் ஓகே.
நான் அது மாதிரி இருந்திருக்கேன். அதுக்கு தான் உன்னை கோல்டு வாங்கிக்க வாங்கிக்கோன்னு சொல்கிறது.
ஆ ஸோ அப்போ அந்த எமர்ஜென்சிக்கு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணிடணும்.
அதான் கோல்டு. அதனால தான் இப்போ கூட என்ன சொன்னேன், கோல்டை வாங்கி வையின்னு.
கரெக்ட்.
ஒன்ஸ் நூறு கிராம் கோல்டு இருக்குன்னு வச்சுக்க, உன் கையில் ஆறு லட்ச ரூபா இருக்குது, அப்புறம் என்ன டென்ஷனு?
இப்போ அடுத்த ஒரு பிரச்சனை என்னன்னா சார், எமோஷ்னலாக சொல்கிறேன். ஒன்று உடம்புக்கு எதனா ஆயிடுறது, இன்னொன்று டெத்து. இது ரெண்டு அதுவும் ஒரு பெரிய டென்ஷன் தான்.
ம்
ஸோ அதுக்கு தான் நம்ம அந்த இன்சூரன்ஸும் நம்ம வந்து எடுத்து, இது எமர்ஜென்சி இன்சூரன்ஸ் இருந்தாலே எனக்கு தெரிஞ்சு டென்ஷனே கிடையாது.
அவ்வளோதான், டென்ஷனே கிடையாது.
கரெக்ட். ஸோ அப்போ ஃபினான்ஷியல் பிளானிங்ல நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது எமர்ஜென்சிக்கு இருக்கா, கோல்டு இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா.
இப்போ கோல்டு நூறு மினிமம் நூறு கிராம் இருக்கா அப்படின்னா ஆறு லட்ச ரூபாய்க்கு விற்றேன்னா நீ வந்து ஒரு வருஷம் தப்பிச்சிடலாம்.
கரெக்ட்
அதுக்குள்ளே நீ தப்பிக்கலைன்னா அது ஒன் தப்பு. அவ்வளோதான் எமர்ஜென்சி பண்ணும்.
கரெக்ட்.
ரைட்டா? மெடிக்கல் இன்சூரன்ஸ் அட்லீஸ்ட் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு காம்ப்ரஹென்சிவ் இருக்கணும்.
ஓகே
சேஃபாக பத்து லட்ச ரூபாய்க்கு காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் இருக்கணும்.
ஓகே.
ஒரு கோடி ரூபா டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு சார், நான் சொல்றேன், இது இந்த இப்போ நீங்க சொன்ன இந்த மூணு விஷயம் யார்கிட்ட இல்லையோ அவன் தான் டென்ஷன்.
அவன் தான் டென்ஷன், Financial tension.
அது என்னன்னா, இது ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரு ஏடிஎம் மாதிரி. ஏடிஎம்ல பணம் இல்லைன்னா இதை வித்து எடுத்துக்கிறாங்க. அதான் நடக்கிறது.
அது இல்லை, அது இது விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ம் அது இன்னும் பிரச்சனை.
ஸ்டாக்கு நான் எப்படி பார்ப்பேன்னா, ஒன்ஸ் வாங்கிட்டோன்னா நம்மகிட்ட இல்லைன்னு நினச்சி
ம் இல்லைன்னா சரி.
அந்த பணத்தை செலவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கணும்.
ஓகே.
இந்த ஸ்டாக்கை விற்று நான் சாப்பிடணுமோ, எப்போ தெரியுமா ஸ்டாக்கை விற்கணும்?
ம்.
உன் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு,
ம். ஏதோ ஒரு கோல் வரும்போது.
உனக்கு தேவை போது தான் விற்கணும்.
தேவை, ரியல் தேவை இருக்கும்போது. ம். ஓகே.
பையனோட ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸு, அம்மா அப்பா உடம்புக்கு.
ம். ம்.
Third thing I don't advocate, but எல்லாரும் பண்ணுறாங்க, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுற அது மாதிரி ஏதாவது பண்ணணுன்னா தான் விற்கணும்.
ம். ம். ம்.
மற்ற எதுக்குமே அது.
ம். கல்யாணத்துக்கு செலவு பண்றதே தப்புன்ற மாதிரி சொல்றீங்க நீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது சிறப்பாக தானே நடந்தது?
எங்கள் அப்பா பெருசாக பண்ணார்.
பண்ணாரு.
ஏன்னா என் சிஸ்டர் கல்யாணத்துக்கு அவரால் வர முடியல.
ஓகே.
ஸோ என் கல்யாணத்தை பார்க்கணும்னு அவர் சிறப்பாக பண்ணார்.
சிறப்பாக பண்ணார். Right. You have always advised large cap I T and pharma companies. Do you have any good mid cap companies with reasonable valuations? So இது இது என்ன பாஸ் பண்ணிடுறீங்களா அந்த கொஸ்டினை?
நான் நான் எக்ஸாம்பிளே சொல்லிடுறேன்.
ஆ.
மிட் கேப் ஐடி கம்பெனிஸ் நான் பார்த்ததே கிடையாது.
ஓகே.
நான் mid cap and small cap ஏன் பேசுறது இல்லைன்னா, எஸ்பெஷலி ஸ்மால் கேப்பில் என்னை வந்து பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேலே பார்க்குறோம். நான் இந்த ஸ்டாக்கை வாங்கு ஸ்மால் கேப்லன்னு சொன்னேன்னா உடனே ஒரு லட்சம் பேர் வாங்கிடுவான் within a month.
Correct.
That itself will distort the value of the stock.
ஆமா.
ஸ்டாக்கே ஐம்பது கோடி தான் இருக்கும்.
ம். அந்த மாதிரி நடந்ததுன்னா அப்புறம் திடீர்னு வந்து
செபி என்னை விசிட் பண்ண வருவான்
செபி வந்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன் என்ன பண்றார் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படின்னு கேட்பான். அப்புறம் நான் வாங்கினேன்னா வித்தேனான்னு என் ஃபைல நான் கொடுக்கணும்.
பார்க்கணும். இதெல்லாம்
அதுக்கு பதிலாக சொல்லாமல் இருக்கிறதே பெட்டர்.
பெட்டர். ஓகே. அல்ல, எதுக்காக கேட்டேன்னா நீங்க சொல்ல வேண்டாம், பட் ஆனா நீங்க பண்றீங்களா?
ஒன் திங் கிளியர்லி, பழசில் ஸ்மால் கேப் இருந்திருக்கலாம்.
ம். ம். பட் ரீசெண்ட் டேஸ்ல இல்ல, எனக்கே தெரியும்.
அஞ்சு வருஷமா நான் இந்த ஸ்மால் கேப்பும் வாங்கிட்டு இருந்தேன்.
வாங்கினது இல்லை. Okay, fine. சரிங்க சார். அடுத்தது, I hold T C S, Tata Motors, Tata Chemical, Tata Steel, Tata எல்லாமே, all Tatas. Okay.
Good.
And accumulating in small quantities. Okay. Tata investment ஏன் பண்ணக்கூடாது?
S
டாட்டானாலே வாங்கலாம். இது என்ன கேள்வி கேக்குன்னு.
அப்படின்னு இல்லை, இந்த ரேட்டை நான் டாடா கன்சியூமர் வாங்க மாட்டேன், டைட்டன் வாங்க மாட்டேன், ட்ரெண்ட் வாங்க மாட்டேன், டாடா பவர் வாங்க மாட்டேன், டாடா ஸ்டீல், டாடா மோட்டார்ஸ், டாடா கெமிக்கல் தான் வாங்குவேன்.
ஆ. ஓகே. ஓகே. ம். சரி. சரி. ம். ஆமா. சரி, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப பிரபலமாயிட்டே வர ஒரு விஷயம்.
ம்
With related to stock market and mutual funds இது என்ன பண்ணும்? அந்த மாதிரி எதனா அப்படி தோணுதா எதனா?
என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் கிடையாது. ஏன்னா காசுங்கிறது ஹியூமன் இமோஷன்ஸ் தான் நைன்டி நைன் பர்சன்ட்.
பியூட்டிஃபுல். ம்.
பத்து ரூபா நஷ்டப்பட்டா அவன் அழுதுனே இருப்பான், பத்து ரூபா லாபம் பண்ணா அமுக்குன்னு இருப்பான்.
கரெக்ட். ஆமா, அமுக்குன்னு இருப்பான். சரி.
ஸோ பத்து ரூபா கெயின் பண்ண சந்தோஷத்தோட பத்து ரூபா தொலைச்சானா அவனுக்கு ரெண்டு மடங்கு வருத்தம் ஜாஸ்தி.
ம். வருத்தம் ஜாஸ்தி. கரெக்ட்.
அதனால அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு என்னதான் கம்ப்யூட்டர் சொன்னாலும் அந்த மனசு பக் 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 பக்னு அடிக்கும்ல, அதை அடிச்சுட்டே தான் இருக்கும்.
ம். ம். அடிச்சு அடிச்சுக்கோ. சரி, okay, right. Am I missing the bus?
ம்
Okay. We don't touch overvalued stocks, but some overvalued stocks do perform great.
ம்
Does always high P E stocks should be avoided?
பஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக கேட்கணும், அவ்வளோதான் யோசிச்சு.
சரி, கிடையாது.
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு ரன்னிங் ரிவர் மாதிரி.
ஓகே.
அதில் நம்ம பக்கெட்டை போட்டு நம்ம எடுக்கிறது தான் நம்மளுக்கு மிஞ்சம்.
ஓகே, எல்லாத்துக்கும் எல்லா மொத்த இதையும் டேம் போட்டு கட்டி வாரிடணும்னு நினைக்க முடியாது.
எல்லா ஸ்டாக்கையும் நான் எடுக்க முடியாது.
முடியாது.
There might be some stocks which I missed.
ம், அது கரெக்ட்.
என்னோட சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸ்லேயே I would missed.
Missed, correct.
பஃபட்டே நிறைய ஸ்டாக் கூகுள் மிஸ் பண்ணான்.
ம்
He was using Google, still miss Google, ரைட்டா?
ம்
அது அவன் பிக் மிஸ்டேக்குன்னு.
ஓகே.
பெர்க்ஷயர் வாங்கினதே அவர் ஏன் பிக்கஸ்ட் மிஸ்டேக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணாரு.
ம்
So you cannot do everything all the time.
Okay.
Some things you can do, sometimes you cannot do.
ம்
இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, மார்க்கெட் ஏறிடுச்சே நான் மிஸ் பண்ணிட்டேனேன்னு இருக்குது.
ம்
இப்போ ஜப்பான் மாதிரி மார்க்கெட்டும் வரும் ஒரு காலத்தில்.
ம் ஓகே.
நாற்பது வருஷத்துக்கு மார்க்கெட் ஏறாது.
ம்
இப்போ நான் நாற்பது வருஷம் இருக்க மாட்டேன். இன்னும் ஐம்பத்தி ஆறு வயசு எனக்கு.
ம்
மங்கர் மாதிரி இருந்தால் நான் தொண்ணூத்தாறு வயசு.
ம்
இன்னிலேருந்து மார்க்கெட் ஏறலன்னு வச்சுக்க, தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் நான் பார்த்துட்டு வாங்கினே இருந்திருக்கணும்.
ம் ம்
ஃபஸ்ட் ஸ்டேஷனில் பைத்தியம் பிடிச்சி பாய சுரண்ட வண்டி தான். ஜப்பானில் நடந்திருக்கு.
ஓகே.
இப்போ ஹாங்காங்கில் நடந்துன்னு இருக்குது, சைனாவில் நடந்துன்னு இருக்கு.
ம் ம்
Hong Kong is at twenty year low. It is only a mirror for China.
correct. ம்
Japan eighty நைனுக்கு இன்னும் போவே இல்லை, முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம் ம்
அமெரிக்காவில் நைன்டீன் தேர்ட்டி நைனில் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் வரல.
ம்
These are three biggest markets in the world.
Okay.
India மட்டும் நடக்காதுன்னு நினைக்காதீங்க.
நினைக்காதீங்க. ஓகே ஓகே அடுத்து.
ஆனால் உடனே நான் நாளைக்கு நடக்கும்னு சொல்ல.
ம் okay. Though the stocks are having excellent fundamentals, but unless if people, அதாவது investors, show interest and start buying, okay, price will not go up.
ம் ம் No need.
என்ன சார்?
ஏன்னா எக்ஸலண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் இல்லை.
ஆ ஆ
if I'm just இப்போ வந்து அட் சம் டைம் லைக் ஐடிசி இன்னும் நீங்கள் நூற்றி முப்பத்தி நாலு இருந்தால் it's a great buying opportunity for me.
ம் ம் இதே ஐடிசி தான் கேட்குறாங்க அவங்களே.
It's a free flowing cash making machine.
ம்
என் கம்பெனிலாம் நான் என்றைக்குமே லிஸ்ட் பண்ண மாட்டேன், because my companies have no debt, right? I don't need capital.
ம்
The money keeps on being in the bank. I am lending money to the bank, not lending.
correct correct. So cash ரிச்சாக இருக்கும்போது நீங்கள் லிஸ்டிங்கில் வரணுன்ற
எனக்கு லிஸ்டிங்கே வேணாமே. ஸோ இப்போ டாடா சன்ஸ் லிஸ்டே ஆகாது.
கொழுத்து போயிருக்காரு.
அவர்கிட்ட நூற்றி இருபத்தி ஆறு கம்பெனி இன்னும் இருக்குது டு லிஸ்ட்.
ம்
அப்போனா ஆக்சுவல் வேல்யூவேஷன் எவ்வளோன்னு நீயே கணக்கு போட்டுக்கோ.
கணக்கு போட்டுக்கோங்க. Okay.
So what I'm trying to say is, if a guy is fundamentally very sound, அவன் பப்ளிக் இஷ்யூவே போட மாட்டான்.
ம் ம் புரியுது. Fine sir. இப்போ இந்த யூஎஸ் மார்க்கெட் ரிலேட்டடாக இன்னும் ஒரு சில கொஷின்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, why no one is speaking about the Nasdaq hundred, okay, index fund, considering their list of U S companies, it is good, okay, to invest as S I P in Nasdaq? Invest ஆமா,
இந்தியாவில் இருக்கிறது ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் pass. ஸோ ஒரு ஃபண்டே இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணுறது டபுள் சார்ஜ் போகும்.
இன்வெஸ்ட் பண்ணுறது. So double charges வருது.
அதனால நாஸ்டாக் பற்றி இங்கே யாரும் பேசுறதில்ல.
பேசுறது இல்லை. ஓகே.
நாஸ்டாக்ல இருக்கிற முக்காவாசி ஹண்ட்ரட் பெரிய ஸ்டாக் வந்து எஸ்என்பியில் இருக்கு.
ம் ம்
இப்போ அமெரிக்காவோட வேல்யூவேஷனே ஏழு கம்பெனி தான்.
ஓகே.
அந்த ஏழு கம்பெனி ரெண்டுத்துலேயும் இருக்குது.
ம்.
So S and P five hundred is better bet. அதனால தான் அதை பற்றி பேசுறது இல்லை.
If India grows faster than America in future, what will happen to gold price in India?
இது வந்து புரியாத கேள்வி இது.
ஓகே.
கோல்டுக்கும் குரோத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
கிடையாது. ஓகே.
கோல்டுக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் தான் சம்பந்தம்.
ம். Correct.
As long as interest rate is below nominal growth, you will keep on printing more money.
ம்.
As long as you print more money, price of gold will always keep going up.
Okay.
அவ்வளோதான்.
இப்போ இந்த யூஎஸ் மார்க்கெட்லாம் பேசுறீங்கல்ல, ஏன் இந்த யூகே மார்க்கெட் பற்றிலாம்?
ஆ ஏன்னா யூஎஸ் மார்க்கெட் வந்து யூஎஸ் கிடையாது.
ஓகே.
இப்போ யூஎஸ்ல கூகுள் தான், Google is listed all over the world.
World. Okay.
அது மாதிரி யூகே மார்க்கெட்டில் கிடையாது. ஆப்பிள்னா நீயும் ஆப்பிள் யூஸ் பண்ணுற, நானும் ஆப்பிள் யூஸ் பண்ணுறேன்.
ம்.
So U S market is a global market, U K is a European market, and U K is a dying country.
ம். Okay. Okay.
Population குறையுது, எல்லாம் குறையுது. அங்கே போய் உட்காந்து நான் என்ன பண்ணுறது? இங்கிலாந்தில் கோலி தான் ஆடணும்.
ம். ஓகே. இப்போ இந்த யூஎஸ் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது, இந்தியால இருந்து இன்வெஸ்ட் பண்றது வந்து நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்களா? சி நிறைய டைம் வந்து அப்ராட்ல இருக்கவங்களுக்கு
அப்படி இல்லை இல்லை இந்தியாவில் இருக்கிறவனுக்கும் எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே உன்னால் மாதம் தௌசண்ட் டாலர்ஸ் ஐநூறு டாலராவது மினிமம்
ம். என் மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் சொல்றீங்க. ம்.
டைரெக்டாக வெளிநாட்டில் வாங்குறதா இருந்தால் வாங்கு.
ம். வாங்க. ஓகே, ஃபைன், புரிஞ்சுக்கிட்டேன்.
அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் பிடிப்பான் எண்பதாயிரம் ரூபாய்க்கு.
ம்.
ஏழு லட்ச ரூபா தாண்டிட்டு தான் இருபத்தெட்டாயிரம் பர்சன்ட் டேக்ஸ் பிடிப்பான் அனுப்புறதுக்கே.
ம். சரி, ஓகே. ஆல்ரெடி தேர்ட்டி பர்சன்ட் ஸ்லாப்ல இருக்கிறாங்க.
ம்
இவங்களுக்கெல்லாம் வேற என்னதான் ஆப்ஷன்ஸ்?
இப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம்.
நம்மளை ஃபாலோ பண்ணுறது ஒரு பதினெட்டாயிரம் பேர் உனக்கு அடியில் இருக்கான்.
கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
அதில் பத்தாயிரம் பேருக்கு மேலே பாண்டு வாங்கியிருக்கிறான்.
ம்.
அட ராசா, டிடிஎஸ் இருக்கு திரும்பி வாங்கிக்கோன்னு உன் ஃப்ரெண்டு ஆடிட்டர் சொல்கிறான்.
ம்.
இவங்களை பண்ண வைக்கிறதுக்குள்ளேயே உனக்கு
டப்பா டான்ஸ் ஆடுது.
ஆமாம் ஃப்ரீயாக இருக்கிற பணத்தையே வாங்கிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. கடைசி நிமிஷத்தில் பத்தாயிரம் அக்கௌண்ட்லாம் ஃபைல் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதனால் டிடிஎஸ் ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்னு ஒன்று இருக்குது.
கரெக்ட்.
அதையும் இன்னொரு ஃபார்ம் டி இருக்குது.
ம்.
இன்ட்ரெஸ்ட்டுக்கு வேறு ஏதோ ஃபார்மு.
ஆமா.
நீங்கள் உங்கள் பேன் கார்டு என்டர் பண்ணீங்கன்னா இன்கம் டேக்ஸ் சைட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வேணும்னு ஆசையாக இருந்து டேக்ஸை கம்மியாக இருக்கணும்னா அடியனை கூப்பிட்டா அடியன் ஐடியா ஐடியாவாக கொடுப்பான்.
அங்கேயே வந்துடும். ம். ம். சரி, ஓகே.
ஆனால் சேலரிடாக இருந்தேன்னா, கன்சல்டண்ட்டாக இருந்தால் என்ன வேணால் சித்து வித்தை பண்ணலாம்.
ம். கரெக்ட்.
கை நீட்டி சம்பளம்னு வாங்கினேன்னா we can do only very limited things.
ம். Limited things. Okay, right sir. அடுத்தது இது வந்து என்னன்னா, இந்த ப்ராடர் மார்க்கெட்டை பத்தி பேசுறோம், இந்த மேக்ரோ எக்கனாமிக்ஸ் பத்தி பேசுறோம். இதுல வந்து நாங்க என்ன ஆக்சுவலா தெரிஞ்சுக்கணும்?
ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, அரசாங்கத்துக்கு எல்லாம் ஃப்ரீயாக வருது, அரசாங்கம் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம்னு நினைக்கிறது தப்பு.
ஆ. ம்.
அரசாங்கத்தில் இருக்கிறவன்லாம் என்ன பண்ணுறான்னா, உங்ககிட்ட ஓட்டை வாங்கிட்டு, எங்கள் கட்சியும் சேர்த்து சொல்கிறேன், உங்கள்கிட்ட ஓட்டை வாங்கிட்டு பப்ளிக் பணத்தை மேனேஜ் பண்ணுறோம்.
ம். ம் ம் ம்
அதுதான் அரசாங்கத்தின் வேலை.
ஓகே. ஓகே.
உங்கள்கிட்ட வரியை வாங்கி வரியை செலவு பண்ணுறோம்.
ம். செலவு பண்றாங்க.
அதனால கவர்மெண்ட்டை பணம் அன்லிமிட்டடாக இருக்குது அப்படின்னு நம்பாதீங்க.
ம். ம்.
போன பத்து வருஷத்தில் பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி, இப்போ ஜிடிபிங்கிறது ஒரு கம்பெனிக்கு டேர்ன் ஓவர் இருக்கிற மாதிரி ஒரு நாட்டோட டேர்ன் ஓவர் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்த லோனு இப்போ செஞ்சுரி அடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
ம். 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 ஓகே.
இன்னும் ஒரு மூணு நாலு வருஷத்தில் செஞ்சுரி அடிச்சிடும்.
ம்.
குரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர குரோத் இல்லைங்கிறது தான் உண்மை.
ஓகே.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் ஜிடிபிக்கு மேலே போயிடுச்சுன்னா லக்கிலி நம்ம கடன் வெளிநாட்டில் இல்லை, வாங்குற டேக்ஸு வட்டி கட்டத்துக்கே சரியாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
ஸோ உங்களால் வட்டி இது இருக்கு, இப்போவே இல்லை.
ஸோ அப்போ டெவலப்மெண்ட்ஸே இருக்காது. ம்.
ஏன்னா வட்டி, சம்பளம், பென்ஷன் அண்ட் டிஃபென்ஸ் ninety six ninety seven percent of your revenue சாப்பிட்டுருது.
ம். பா. ம்.
ஒன்லி மூணு பர்சன்ட் தான் உன் கையில் இருக்குது.
ம்.
இப்போ நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் ஜிடிபி ஆகிட்டேன்னா நீ கலெக்ட் பண்ணுற டேக்ஸ் எல்லாம் வட்டிக்கே கட்டுவ.
ம். இது இந்த நாலுத்துக்கு வட்டிக்கே போயிடும்.
ஃபர்கெட் சம்பளம், பென்ஷன், வட்டிக்கே கட்டின்னு இருப்ப.
ம். ம்.
அப்போ நீ ரெண்டு விஷயம் பண்ணணும். உன்னோட டேக்ஸும் ஏறும், அதே சமயத்தில் நீ நோட் அடிக்கிறதும் ஏறும்.
ம். ஏறும்.
ஸோ ரெண்டு இடத்துல உனக்கு விலைவாசி ஏறும்.
ம்.
விலைவாசி ஏறுறதோட கிரேட்டஸ்ட் இண்டிகேட்டர் வந்து தங்கம்.
ம்.
அமெரிக்காவில் நோட் அடித்ததும் சரி, இந்தியாவில் நோட் அடித்ததும் உண்மைன்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, இவ்வளோ ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கிறச்சியே கோல்டோட விலை விழலை.
ம். ஓகே.
அமெரிக்காவில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டியில் இருக்குது, just sixty dollar short of high.
ம். Okay.
அண்ணன் சக்திகாந்தா தாஸ் வந்து ரொம்ப நாளாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மேலேயே வச்சிருக்கிறாரு.
ம்.
ஆனால் கோல்டு ஹைட் ஆல் டைம் ஹைல அடிச்சு கிடிச்சு எங்கேயோ போய் சிக்ஸ் டூ சிக்ஸ் த்ரீல இருக்குது.
ம்.
அப்படின்னா governments both America and India and உலகம் ஃபுல்லாக இர்ரெஸ்பான்சிபிளாக நோட்டு பிரிண்ட் அடிக்கிறாங்க, கடன் வாங்குறாங்க.
ம். ஓகே.
அமெரிக்காவும் சரி, இந்தியாவும் சரி, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுமே இஷ்டத்துக்கு நோட் அடிக்கிறாங்கங்கிறத நம்ம தாழ்மையாக புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
பின்னாடி விளைவுகள் வரும்.
வரும். ஓகே.
இந்த விளைவுகள் ஆல்ரெடி வந்து லோவர் செக்ஷன் ஆஃப் சொசைட்டிக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு. ம்.
அதனால தான் நீ பார்த்தேன்னா ஹண்ட்ரட் சிசி பைக்கு
அதான் சொன்னீங்களே, பை பையிங் பையிங் பவரே இல்லை லோயர் லெவல்ல கிடையாது.
பையிங் பவரே கிடையாது.
ம். ஸோ இது இது மேலே வருமா அப்போ?
மேலே மேல்தடை எனக்கு என்ன போச்சு, நான் ஆல்ரெடி வித் பில் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன்.
மேல்தட்டு மக்களுக்கு நடக்கும் இது. ம். ஓகே.
நான் ஒன்றுமே பண்ணேன், நான் I felt very miserable. உனக்கே தெரியும், போன ரெண்டு மாதம் I felt very miserable.
ம். ம்.
நான் ஒன்றுமே பண்ணாமல் என்னோட நெட்ஒர்த் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் ஏறி இருக்கு.
உங்களோட இது ம். இதுக்கு நீங்க வருத்தப்படுறீங்களா இல்ல சந்தோஷப்படுறீங்களா?
அசியம் நான் வருத்தம் தான் படுறேன், உனக்கே தெரியுமே.
சரி, ஓகே. ம்.
நான் ஒன்றும் பண்ணல.
That's called passive income. Passive பாசிவா எடுத்துட்டு வரீங்க.
இப்போ இப்போ நான் அட்லீஸ்ட் எக்கானமியில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த கம்பெனி நல்லா டேர்ன் ஓவர் பண்ணி ப்ராஃபிட் பண்ணி நான் பேசிவ் இன்கம் டிவிடெண்டாக வாங்கினா பரவாயில்ல.
ம்.
நான் ஒன்றும் பண்ணாமல் வீட்டில் படுத்து தூங்கின்னு இருக்கிறேன்.
ம்.
பணத்தை வாங்கி லாக்கரில் வச்சுருக்கேன்.
ம்.
ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு உன்ட்ட ஏழு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குது இந்தா அப்படின்னு கையை குலுக்கிறா என்ன அர்த்தம்?
ம். ம். ம்.
நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணேன்னா ஏதாவது வேலை செஞ்சுதா அந்த டாலரு?
இல்ல. இல்ல.
கோல்டு ஏதாவது வேலை செஞ்சுதா?
ம்.
லாக்கர்ல அதுவும் தூங்கிடு.
இதுக்கெல்லாம் சந்தோஷப்படணும் பாஸ். எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குதுன்னு நாங்க யோசிக்கிறோம்.
சி, அப்படிலாம் கிடையாது.
வேண்டான்றவனுக்கு தான் சேருது பாருங்க எல்லாம். ஆ.
இது நடக்கும் தெரிஞ்சு நம்ம பண்றோம், அது வேற விஷயம்.
ஓகே.
நீ என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற நான் வினோத், அது ஒரு ஏழு டைம் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அந்த பணம்.
ம். ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. பா, பியூட்டிஃபுல் சார். ம்.
ஒன் டைம் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. I don't deserve it.
correct. Okay.
நானாக வேலை செஞ்சு அறிவுபூர்வமாக பண்ணி ஒரு ஏழு லட்ச ரூபா சம்பாதிச்சா அர்த்தம் இருக்குது.
ம். கரெக்ட்.
நான் அஞ்சு வயசு இருக்கும்போது ஐநூறுரூவா கொடுத்து ஒரு இருபது கிராம் பில்லை காட்டினா அந்த இருபது கிராம் இன்னைக்கு ஒன்றரை லட்ச ரூபாங்கிற நீ ஐநூறுரூவா எங்கள் அப்பா வாங்கிட்டு அதை நான் போய் லாக்கரில் போட்டு வச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
வருஷத்தில் ரெண்டு நாள் போட்டால் பெரிய விஷயம்.
ம்.
லாக்கரில் கிடக்கு.
ம்.
லாக்கரில் நீ ஐநூறுரூவா பொருள் ஐம்பது வருஷத்தில் ஒன்றரை லட்ச ரூபா ஆக்கி இருக்கிற.
ம்.
இதே பீரியட்ல அவன் ஒரு ரெண்டரை மாதத்துக்கு முன்னாடி இருபதாயிரம் ரூபாய்க்கு என்ன வாங்கினானோ அதே பொருளை வாங்கணும்னா நீ அவனுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஆகும்.
பட் எப்படி நீ சார் நீங்க ஓகே சார், இந்த இந்த லாஜிக் ஓகே. பட் எப்படி பார்த்தாலும் இன்னொருத்தரோட லாஸ் வந்து இன்னொருத்தரோட ப்ராஃபிட் தானே சார்?
என்னோட loss should be his profit பா, அதான் எத்திக்ஸ் பா.
ஓகே.
நீ யோசிய, உன்னோட ட்ரெயினில் எவ்வளோ பேர் வரான்
ம். ஆ, ஏறக்குறைய ஏகப்ப ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வராங்க.
டெய்லி வராங்க.
ஆமா.
உன்ன மாதிரி வெல் டு டூ கிளாஸ்ல எவ்வளோ பேர், லேபர் கிளாஸ்ல எவ்வளோ பேர்.
லேபர் கிளாஸ் தான் அதிகம் அதுல.
அவனை யோசிக்க வேணாம் நீ.
ம். அவங்க தான் அவங்க தான் சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி பர்சன்ட் அவங்க தான் இருப்பாங்க.
அவன் இதே கூலி தானே வாங்கிட்டு இருப்பான் ரெண்டு மாசமா.
ம்.
தங்கம் விலை ஏறிடுச்சுன்னு கூலி ஏற்ற போறாங்களா?
இல்லை, ஃபைன். ஓகே. இப்போ இந்த ரியல் எஸ்டேட்டோட ரேட்ஸ் வந்து எதனா குறையுமா? குறைஞ்சா எதனா உள்ள போகலாம்,
குறைஞ்சிருச்சு, உங்களுக்கு அது தெரியல, அவ்வளோதான்.
இறங்கலாமா அப்போ உள்ள? அப்படி வேணாமா சார்?
நான் தான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் நேற்று தான்.
சரி, ஓகே.
இன்னும் நஷ்டம் படுறேன்னா படு.
சரி, ஓகே. ஃபடு. ஓகே, ரைட் சார். இப்போ hypothetically if world war breaks out, what will be the impact on market, also the state of U S D, and what side will India take depending on the party in power?
பார்ட்டியின் பவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சம்மந்தமே இல்லை.
ஆல்ரெடி வேர்ல்டு வார் இருக்கு.
ம்.
நீ வேர்ல்டு வார்னுங்கிறது எல்லா நாடும் போருக்கு போகும்னு நினைக்காதீங்க.
ட்ரேட் வார்ஸே வேர்ல்ட் வார் தான். ம்.
ட்ரேட் வார் மட்டும் இல்லை, இப்போ யுக்ரைனும் ரஷ்யாவும் அடிச்சுக்கிறாங்க.
ம்.
ரஷ்யா, சைனா, டர்க்கி ஒரு சைடில் இருக்கு.
ம்.
இன்னொரு சைடு தான் அமெரிக்கா அண்ட் வெஸ்டர்ன் யூரோப் இருக்கு.
இருக்கு.
வார் மாதிரி வந்ததுன்னா American dollar will become strong, gold will also be very strong. It is strong.
Okay.
India எந்த பக்கம் இருக்குன்னா இந்தியா ஸ்மார்ட்டாக முதல் மேல் பூனையாக இருக்கும்.
ம். இருக்கும். Okay, right. What's your thought on Raghuram Rajan becoming finance minister or prime minister if India alliance wins twenty twenty four? Who will be your choice if any state leader only can be P M? Non Congress if post electoral alliance like Deve Gowda and Gujral?
First and foremost என்ன என் ஒப்பீனியன் கேட்குற, I am a Congressman, அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க.
ம். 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 ஆமா, underline, bold, italic.
ஆமாம், ரகுராம் ராஜனை they won't make him prime minister, அது ruled out.
Okay, right.
Whether he'll be finance minister doubtful.
Okay.
Point number three, இன்னைக்கு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் I don't want one khichdi alliance which will create a problem for country as a whole.
ம். ம்.
So Whichever party comes to power, இரநூறு சீட்டு ஒரு பார்ட்டிக்கிட்டேயாவது மினிமம் இருக்கணும்.
ம். இருக்கணும். ஓகே.
ஸோ that அந்த பார்ட்டியை டெய்லி மிரட்ட முடியாது. கார்த்தால சாயங்காலம் மிரட்ட முடியாது.
ம்.
ஏன்னா அவனை மிரட்டுறது ஈஸியாக இருக்கக்கூடாது.
கரெக்ட். ம்.
அண்ட் இது மாதிரி ஒரு volatile சுச்சுவேஷனில் we need a stable government.
Okay. So most of the questions நான் முடிச்சிட்டேன் sir. Okay.
ம்
But session was very good. ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸில் கூட சொல்லியிருக்காங்க, நான் உங்களோட இருக்கிற அந்த செஷன் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் டைமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நம்ம பேசியிருக்காங்க. But this is an opportunity. So இதில் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் டைமாக பண்ணோம்.
சரி, நான் உன்னை ரெண்டு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ, கேளுங்க சார்.
உன்னோட நியூ இயர் ரெசல்யூஷன் என்ன?
என்னோட நியூ இயர் ரெசல்யூஷன் ஃபர்ஸ்ட் வந்து வெயிட்டை குறைக்கிறது. வெயிட்டை குறைக்கணுன்ற இன்டென்ஷன்லாம் இருக்கு. பட் அதுக்கு எனக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லை. காரணம் என்னன்னா
அப்படி பார்க்காத, என்ன கேட்டால் வந்து டெய்லி ப்ராசஸை செட் பண்ணிவிடு.
செட் பண்ணிடணும்.
வெயிட்டு குறையில குறைக்கிறதுங்கிறது நான் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ பார்க்குற மாதிரி ரெண்டு வருஷமாக நான் வெயிட்டே பார்க்கறது இல்லை.
ம். இன்னொன்று சொல்லட்டுமா சார்? நிறைய பேர் உங்களுக்கு பரவாயில்ல பாஸ், உங்க அதாவது உங்களுக்கு பாஸே இல்லை பரவாயில்ல, மக்கள் பார்க்குற எத்தனையோ பேருக்கு தெரியும். ஓகே, பாஸ் கரெக்டாக இருந்தா வெயிட் குறைச்சிடலாம். பாஸ் தான் சார் பிரச்சனை எல்லா இடத்துலையுமே.
ஆ
டைட் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணீங்க, ஃப்ரீ டைமே கொடுக்கறது இல்ல, உள்ள மண்டையில இறங்கி வேலை செய்யறாங்க.
இப்போ உனக்கு தேத்தாளம் போகிறதுக்கு டைம் இருக்குது.
அந்த எதுக்கு போனேன் கோயிலுக்கு, டென்ஷன்லாம் குறைக்கிறதுக்கு தான் போனேன்.
பத்து மணிலேருந்து அஞ்சு மணி மட்டும் வேலை செய்கிற இது இது அதுக்கப்புறம் கிளைண்ட்டு கால் கூப்பிடுவான்.
கரெக்ட் சார். இது பாருங்க. ம். ஆமா, கூப்பிடுவான்.
What I'm saying is beyond eight o'clock you should not take any calls.
Correct. இல்லை சார், நான் இது ஒரு பக்கம் விளையாட்டா சொன்னா கூட மோஸ்ட் ஆஃப் the people கூப்பிடுறவங்க, ஈவன் இந்தியாவில் இருக்கவங்களும் சரி அப்ராட்ல இருக்கவங்கள, நம்ம நம்ம என்கிட்ட பேசும்போது நீங்க இருக்கீங்களா, உங்ககிட்ட பேசலாமா ஒரு டைம், இதெல்லாம் எனக்கு கூச்சமா இருக்கும் ஆக்சுவலா அவங்க அந்த மாதிரிலாம் கேட்கும்போது. ஏன்னா எனக்கு இருந்த ஒரு காலம் இருக்கு, எப்படா எதனா கிளைண்ட் நம்ம கிட்ட பேச மாட்டாங்களா அப்படின்னு காலம் உண்டு.
அப்போ இதை பேசாமல் விட்டுரு, அப்போ இதை வாயை மூடிட்டு ஐயா கூப்பிடலையேன்னு கவலைப்படு.
இப்போ நிறைய பேர் வந்து
இது எப்படி தெரியுமா நீ சொல்லணும்? ஷாருக் கான் ஒரு வாட்டி எல்லாரும் உன் மேலே விழுறாங்களேன்னு உனக்கு வருத்தமாக இருக்கான்னு கேட்டான்.
ம்.
அவன் கரெக்டாக அவன் யாரும் நான் பார்க்கலன்னா தான் எனக்கு வருத்தமாக இருக்கு.
வருத்தம். ம்.
அதனால எல்லாரும் ட்ரேடரை கூப்பிடுங்க.
ம். ஓகே.
ட்ரேடர் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணுவார்.
ஆமா,
பட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, ட்ரேடர் ஃபோனில் தான் பேசணும்னு நினைக்காதீங்க. ட்ரேடர் வாட்ஸ்அப்லேயும் பேசலாம்.
பேசலாம்.
வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா ட்ரேடர் பதில் போடுவார்.
Most of the people அப்படி நம்புறேன்
Most of the people unless it's tearing hurry, ட்ரேடரை வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
பெட்டராக இருக்கும். ஸோ இது ஒரு பேட்ரு. இன்னொன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நான் அப்பப்போ பண்ணுறது உண்டு. ஓகே, நான் பண்ணுறது வந்து உங்களுக்கு பெருசாக அது பிடிக்கல அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ம்
அதாவது நான் பண்ணுற ஸ்டைலு ரொம்ப ரெகுலராலாம் பண்ண மாட்டேன் உங்களை மாதிரி. பட் இந்த இந்த வருஷம் வந்து நான் மோஸ்ட்லி அதை பண்ணிடுவேன்னு நான் நினைக்கிறேன் இந்த வருஷம்.
பண்ணிடுவேன்.
ஆமாம்.
ஸோ எக்ஸசைஸ் பண்ணுற
ஸோ இது ரெண்டு தான், exercise and investment.
Diet.
Diet diet வந்து ஒன்றும் இல்லை சார். டயட் உங்கள் பாணிக்கு வந்துடலான்னு பார்க்குறேன். சிக்ஸ் டு சிக்ஸ் சாப்பிட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு அடுத்த சிக்ஸ் டு சிக்ஸ் வந்து குவைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
காட் கிரேஸ் அது வந்து நடக்கணும்.
நடக்கணும்.
ஆமா. இந்த வருஷம்.
அடுத்தது நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, அட்லீஸ்ட் ஒரு ஃபாரின் டூர் போகணும் நீ.
ம். கண்டிப்பா சார். அது பிளான் இருக்கு. இன்னும் நெறைய ஊ ஊர் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் துபாய் போகும்போதெல்லாம் வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அப்பா பரவால்ல துபாய் நம்ம ஒரு புது நாட பார்க்குறோம் அப்படின்னு. இப்ப எனக்கு என்ன ஆயிடுதுன்னா, இங்கிருந்து அங்க போனவங்கள நம்ம போய் திருப்பி விசிட் பண்ணும்போது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றாங்கல்ல, அத கேட்கறதுல எனக்கு ஒரு ஒரு போதை ஆயிடுச்சு. ஸோ அதனால அவங்கள போயிட்டு அங்க நம்ம பேசுறோம், பழகுறோம், ஒரு ரீச் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சந்தோஷத்த குடுக்குது. ஸோ அதனால பக்கத்துல இருக்க துபாய் விட்டுட்டு இன்னும் என்ன சொல்றது, உலகத்துக்கு பின்னாடி இந்த பக்கம் ஒண்ணு சில நாடுகள்லாம் இருக்கு இல்லையா? யுஎஸ் அந்த மாதிரிலாம் ஒரு விசிட் போனா.
யூஎஸ் வந்து இன்ஃபேக்ட் இந்த வாட்டி மேலே போகிறதா இருந்தா, பட் என்ன ஆயிடுச்சுன்னா யூஎஸ் போனோம்னா ஒரு மாதம் போகணும்.
ம். ஆ வெளிய.
ஏன்னா ஒரு ஊருக்கு போயிட்டு வர முடியாது.
கரெக்ட்டு.
ஏன்னா அது போகிறது வந்து ஒன் டே ஆகிடும், வரது ஒன் டே ஆகிடும்.
ம். கரெக்ட்டு.
ஸோ ஒன் டே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு and then one day you lose also.
Correct.
ஏன்னா U S is behind us.
ஆமா.
So you lose forty eight hours.
ம்.
So forty eight hours lose பண்ணிட்டு நம்ம செவன்டி டூ ஹவர்ஸ் அங்கே இருக்க முடியாது.
கரெக்ட்.
ஸோ அட்லீஸ்ட் நீ ஒரு எட்டு சிட்டியாவது பார்க்கணும்.
ஆமா.
அந்த எட்டு சிட்டி என்ன ஆகும்னா எட்டு பேரும் வீக்கெண்டு தான் கேட்பான்.
கரெக்ட்.
ஸோ நீ நாலு வீக்கெண்டாவது ஒரு மாதம் இருக்கணும்.
நாலு வீக்கெண்ட்னா ஒரு மாசம் அங்க இருக்கிற மாரி ஆயிடும்.
நீ இதெல்லாம் விட்டுட்டு உன்னால ஒரு மாதம் ஒன்னாலேயும் முடியாது, என்னாலையும் முடியாது.
கஷ்டம் அது. அது ஒண்ணு. இந்த பக்கம் நம்ம வந்து ஹாங்காங் போனோம்.
ஆ சிங்கப்பூர் டெஃபினட்டாக இன்னொரு வாட்டி போவோம் இந்த வருஷம்.
உன்னோட ஆமா.
ஜப்பான் போவோம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஹாங்காங் போவோம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆஸ்திரேலியா நிறைய வாட்டி போயிட்டு I don't want to go. என்ன ரொம்ப தூரம், I don't want to go.
ம். Okay. ஆனா அங்க இருக்கிற சிட்னி மக்கள், மெல்போர்ன்ல இருக்கிறவங்கலாம் என்ன பண்றது இப்போ?
And of course
என்ன what is this sir? ஒரு முறை போயிட்டு ஒரு ஒரு அவங்களெல்லாம் ஒரு கேதரிங் பண்ணுவோம் சார்.
பாஸ் இங்கேருந்து சிங்கப்பூர் ஃபைவ் ஹவர்ஸ், அங்கேருந்து எயிட் ஹவர்ஸ்,
ஆமா. கரெக்ட் தான். மக்களுக்காக ஒரு முறை போயிடலாம்.
பதிமூணு ஹவர் சான்ஸே இல்லை. ஸோ அதுவும் கஷ்டம்.
கரெக்ட்.
நம்ம கல்ஃப் நிச்சயமாக ஒரு ரவுண்ட் அடிப்போம்.
கல்ஃப் விடுங்க சார். கல்ஃப் மாசம் மாசம் போயிட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு சார் எனக்கு. ஒரு மாதிரி என்ன சொல்றது, கல்ஃப்ல இறங்குனாலே இப்ப நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கு இப்ப அது.
அண்ட் யூரோப் போனால் போகலாம்.
யூரோப் போலாம். கரெக்ட்.
ஹாலண்டில் நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, ஜெர்மனியில் இருக்காங்க, அண்டு யூகேல இருக்காங்க.
ஆமா. ம். கரெக்ட்.
இந்த மூணு கண்ட்ரி போனோம். கல்ஃப் போனோம், சிங்கப்பூர், ஹாங்காங் டெஃபினட்டாக போகணும்.
போனோம்.
And I promise that I'll come to Japan in October. Hopefully எல்லாம் இறைவன் போட்ட அருள்.
எஸ். கரெக்ட்.
எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வருஷம் திரும்பி இயர் எண்டிங்கில் கோவிட் திரும்பி சர்ஜ் ஆகுது, எப்படி போகும்னு தெரில.
ஆமா.
So let's all keep our fingers crossed. Stay healthy, happy investing. நாளைக்கு நியூ இயர், என்ஜாய் பண்ணுங்க.
Happy new year.
Happy new year. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ட்ரேடர் பாராட்டுங்க, அவங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள ட்ரேடருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.